அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய பதிவு மிக மிக அற்புதமான ஒரு பதிவு. பண தேவை நிறையவே இருக்குது, பணம் என்னிடம் எப்போதும் வந்துக்கிட்டே இருக்கணும், சீரான பணவரவு இருக்கணும் அப்படிங்கிறவங்க தொடர்ந்து இந்த பதிவை பாருங்க. அது மட்டும் இல்லாமல் கமெண்ட் செக்ஷனில் பணம் சேரும் அப்படிங்கிறதையும் நீங்கள் டைப் பண்ணுங்க. இன்னைக்கு 28/1/2026 மிக அற்புதமான 111 மேஜிக் டே, மிராக்கிள் டே அல்லது பிரபஞ்ச வசிய நாள் அப்படின்னு நம்ம எப்படி வேணாலும் அழைக்கலாம். எண்களிலேயே எண் ஒன்றுக்கு இருக்கக்கூடிய தனித்தன்மை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப யூனிக்கானது, தனித்தன்மை வாய்ந்தது, ரொம்ப அற்புதமான ஆற்றல்களை உடையது எண் 1. அந்த எண் அப்படிங்கிறது இன்றைய தினம் 111 அப்படிங்கிற அமைப்பில் நமக்கு வந்திருக்குது. ஸோ இன்று இரவு நீங்கள் 11 மணியோ அதில் அல்லது 11:11 அந்த மாதிரியான நேரத்தில் இப்போ நம்ம சொல்லக்கூடிய ஒரு எளிய விஷயத்தை நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக கைமேல் பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். ஏற்கனவே இன்றைய தினம் காலையில் உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறுவதற்கு நீங்கள் உச்சரிக்க வேண்டிய ஒரு வரி மந்திரம் என்ன அப்படிங்கிறத ஒரு பதிவாக கொடுத்துருந்தேன். ஸோ அதை பார்க்காதவங்க நேரம் கிடைக்கும்பொழுது அதை போய் பாருங்கள். இப்படிப்பட்ட விஷயங்களில் எனக்கு நம்பிக்கை இருக்குது, இந்த மாதிரி மேனிஃபெஸ்டேஷன் டேலாம் வரும்பொழுது நான் வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணியிருக்கிறேன், எனக்கு நடந்திருக்குது, எனக்கு இதிலெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படிங்கிறவங்க தொடர்ந்து இந்த பதிவை பாருங்கள். அப்படி இல்லை நம்பிக்கைலாம் இல்லை அப்படிங்கிறவங்க நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாங்க. ஏன்னா இதை வந்து கடந்த ஒரு 3 வருடங்களாக ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அந்த ஏஞ்சல் டேல நான் அந்த நாளுக்குரிய சில முக்கியமான பதிவுகளை உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். நிறைய பேர் அதை செஞ்சு பார்த்துட்டு இது உண்மையிலே எனக்கு ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேருக்கு நல்ல பலன் வந்திருக்காது. அது தனிநபரோட நம்பிக்கையை பொறுத்து, அவங்க செய்யக்கூடிய மனநிலையை பொறுத்து, அது வந்து பல காரணங்கள் இருக்குது, அது நிறைவேறுமா நிறைவேறாதா அப்படிங்கிறதுக்கு. இன்று இரவு உங்களுக்கு தேவையானது 11 நாணயங்கள். 11 நாணயங்கள் அப்படின்னா 11 1 ரூபாய் நாணயங்களை நான் பிரித்து எடுத்திருக்கிறேன். நம்ம வீட்டில் எப்பொழுதுமே சில்லற நாணயங்கள் நிறைய இருக்கும். ஒன்று கிச்சனில் வச்சுருப்போம், அல்லது பீரோவில் ஒரு பவுலில் போட்டு வச்சுருப்போம். ஸோ அதில் 1 ரூபாய் நாணயங்கள் ஜஸ்ட் 11 நாணயங்கள் உங்களுக்கு கிடைச்சதுனாலே போதும். ஏன்னா இன்னைக்கு 1வது மாதத்தோட 28வது நாள், அதோட கூட்டுத்தொகையும் 1. ஸோ நம்ம 1 வரக்கூடிய அந்த 11 மணிக்கு, 1 1 அப்படின்னு வரக்கூடிய 11 மணிக்கு இந்த 11 1 ரூபாய் நாணயங்களை நம்ம எடுத்திருக்கிறோம். ஸோ நிறைய 1 1 1 அப்படிங்கிறது ரிப்பீட் ஆகிட்டே வருது. இதை நீங்கள் எடுத்துக்கிட்டு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு வார்த்தையை உச்சரிச்சுட்டு இதை ஒரு பாதுகாப்பான இடத்துல நீங்கள் சேர்த்து வைக்க போகிறீங்க.
இப்போ வந்து நான் இதை எதில் வந்து இந்த நாணயங்களை வைக்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதில் போட போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை மாதிரி ஒரு உண்டியலில் போட போகிறேன். உங்களில் பல பேருக்கு உண்டியல் இருக்கும் அல்லது இருக்காது. இல்லைன்னாலும் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இப்போ நிறைய பேர் மஞ்சள் பையில் சில்லற நாணயங்கள்லாம் சேர்த்து வைப்பீங்க, அல்லது குளிகை நேரத்தில் ஏதாவது ஒரு பவுலில் சேர்த்து வைப்பீங்க. கிச்சனில் ஆகட்டும் அல்லது உங்கள் பெட்ரூம் வார்ட்ரோபு எங்கேயாவது ஒரு பணத்தை சில்லற நாணயங்களை சேமித்து வைக்கக்கூடிய ஒரு இடம் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த இடத்துல நீங்கள் இதை சேமிங்க. அந்த பவுலை எடுத்து வச்சுக்கோங்க அல்லது மஞ்சள் பையை எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் இப்போ நம்ம சொல்லக்கூடிய அந்த ஒரே ஒரு வார்த்தையை சொல்லி ஒவ்வொரு நாணயமாக நீங்கள் அதில் போடுங்க. என்ன ஒரு வார்த்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து மிக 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 சக்தி வாய்ந்த ஒரு இத்தாலியன் ஸ்விட்ச் வேர்டு. ஏங்க தமிழில் இருக்கிற சுவிட்ச் வேர்டெலாம் உங்களுக்கு வேலை செய்யலையா, இங்கெல்லாம் விட்டுட்டு இத்தாலிக்கு போயிட்டீங்களே அப்படின்ட்டு சில பேர் யோசிக்கலாம். நல்ல விஷயங்கள், நல்ல சக்தி வாய்ந்த விஷயங்கள், அது எந்த ட்ரெடிஷனோ கல்ச்சர்லேயோ இருந்தாலும் அதை நம்ம பயன்படுத்துவது வந்து தவறு கிடையாது. ஸோ இதை வந்து நம்ம தாராளமாக பயன்படுத்திக்கலாம். இப்போ ஏதோ ஒரு பணத்தேவை உங்களுக்கு இருக்குது, இப்போ ஒரு லோன் அப்ளை பண்ணியிருக்கிறீங்க, அந்த லோன் சாங்ஷன் ஆகணும், அல்லது வேறு ஏதாவது ஒரு பணம் உங்கள் கைக்கு அவசியமாக வேணும், வீடு கட்டுவதற்கோ அல்லது திருமணமோ ஏதோ ஒரு காரணத்திற்காக பணம் உங்களிடம் வேணும். ஸோ உங்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு இந்த ஒரு வார்த்தை மிக மிக அவசியமானது. இது சாதாரண நாட்களிலும் நம்ம பயன்படுத்தலாம். அல்லது உங்களுடைய அவசர பண தேவை இருக்குது, 2 நாளில் எனக்கு இன்னும் நான் இவ்வளோ பணத்தை புரட்டணும் அப்படின்னு ஒரு எமர்ஜென்சி மணி நீடில் நீங்கள் இருக்கீங்கனாலும் அப்பொழுதும் நீங்கள் இந்த வார்த்தையை தாராளமாக பயன்படுத்தலாங்க. சரி, இவ்வளோ பேசுகிறோம் இல்லையா, அந்த ஒரு வார்த்தை என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். அந்த வார்த்தை இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வார்த்தை தாங்க, கான்வலெக்ஸா, கான்வலெக்ஸா, கான்வலெக்ஸா. இதை வந்து நீங்கள் 51 முறை, 108 முறை அப்படிங்கிற ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் நீங்கள் சாண்டிங் பண்ணலாம். இப்போ வந்து சாண்டிங், டிவைன் சாண்டிங் பாக்ஸ்லாம் இருக்குது இல்லை, ஓம் நமக் சிவாய ஓம் அப்படின்லாம். அதே போலவே கான்வெலெக்ஸா அப்படிங்கிற ஒரு சாண்டிங்கும் வந்து ரொம்ப ரொம்ப பிரபலமானது. இதை நம்ம கேட்கும் பொழுது இது எழுப்பக்கூடிய அலைவரிசை நம்முடைய ஆழ் மனதில், சப்கான்ஷியஸ் மைண்டில் ஒரு மாபெரும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது. ஸோ அந்த அலைவரிசை பணத்தை நம்மிடம் வந்து கொண்டு வந்து சேர்க்கும். இப்போ யார்கிட்டயோ கேட்டிருக்கீங்க, பேங்க்கில் கேட்டிருக்கீங்க, இல்லை வேறு நண்பர்கிட்ட கேட்டிருக்கிறீங்க, எது மூலமாகவாது இல்லை சீட்டு எடுக்கணும் அப்படின்னு நினச்சிருக்கிறீங்க, எது வழியாவது நீங்கள் எதிர்பார்க்குற பணம் உங்கள் கையில் வந்து சேரும். இது வந்து பணத்திற்கு மட்டும் கிடையாதுங்க, இது ஆரோக்கியத்துக்கு, உறவுக்கு, எல்லாத்துக்குமே நம்ம இதை பயன்படுத்தலாம்.
இது என்னன்னா சீக்கிரமாக குணமடைதல். இதோடைய அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சீக்கிரமாக குணமடைதல் அல்லது விரைவில் வலிமை அடைதல் அப்படிங்கிறது தான் பொருள். குணமடைதல் அப்படிங்கிறது ஆரோக்கியத்துக்கு நம்ம பயன்படுத்தும் பொழுது அந்த பொருள் வரும். அதுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லாக ஆவறது, பணத்தில் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஆளாக மாறுறது அப்படிங்கிறது தான் இதோட அர்த்தம். ஸோ கான்வெலெக்ஸா அப்படிங்கிறது ரொம்ப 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 பிரபலமான ஒரு வார்த்தை. நீங்கள் வேணும்னா கூகுளில் செக் பண்ணி பாருங்கள். இதனுடைய வார்த்தை இது எப்படி நிறைய பேருக்கு உதவி இருக்குது அப்படிங்கிறது நீங்களே தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்மளுக்கு நடக்கக்கூடிய நேரத்தில் நம்ம இதை பயன்படுத்தி அது உண்மையாக நடக்கக்கூடிய நபர் நம்மளாக கூட இருக்கலாம். ஸோ எல்லாமே ஒரு முயற்சி தான். அதனால் இன்றைக்கி நீங்கள் இதை தாராளமாக பயன்படுத்தி பாருங்கள். ஸோ இப்போ நம்ம அந்த வார்த்தையை பார்த்தோம். நீங்கள் ஒவ்வொரு நாணயத்தையும் இந்த உண்டியல்லையோ அல்லது உங்கள் பாக்ஸ்லேயோ அல்லது மஞ்சள் பையிலையோ போடும்போது கான்வலெக்ஸா அப்படிங்கிறத சொல்லிகிட்டே நீங்கள் போடுங்க. கான்வலெக்ஸா, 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 கான்வலெக்ஸா அப்படிங்கிறதே நீங்கள் சொல்லிட்டு போடலாம். இப்போ நீங்கள் மஞ்சள் பையில் சேர்த்து வைக்கிறீங்க, இல்லை வேறு எந்த பவுல்லையாவது சேர்த்து வைக்கிறீங்க, அதை நாங்கள் செலவு பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு உங்களுக்கு ஒரு எண்ணம் இருக்கும். அதை இது நம்ம சேர்த்து வைக்கிறதே நமக்கு வேண்டிய பணம், பெரிய தொகை நம்மக்கிட்ட வரணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ இதை வந்து நீங்கள் உங்கள் செலவுகளுக்கும் பயன்படுத்தி கொள்ளலாம். இதை யார் வேணாலும் செய்யலாம். ஆண்கள் பெண்கள் எந்தவித ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. தீட்டு காலங்களிலும் செய்யலாம் அல்லது அசைவம் சாப்பிட்டவர்களும் செய்யலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ள பதிவாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள். பணம் சேரும் அப்படிங்கிறத கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். So thank you for வாட்சிங் this video. நன்றி.